Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஷார்ட் செயின் மாடல் தாங்க. இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒரு ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முறுக்கு செயின் மாடல். இதில் இருக்க எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இது ஒரு சூப்பரான முறுக்கு செயின் மாடல். நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து அஞ்சு பவுன் திக்னஸும் ஏழு பவுன் திக்னஸ்லேயும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. அடுத்து ஏழு பவுன் திக்னஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங்லேயே வந்து மிளகு செயின் மாடல். இது மிளகு செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் வந்து ஓவல் ஷேப் மாடல். இதோட ப்ரைஸும் சிக்ஸ் ஃபிஃப்டி. இது வந்து பாக்ஸ் கட்டிங் மாடல். இதிலே வந்து ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. Five fifty, six fifty, seven fifty அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. இதில் இருக்க மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ரெகுலர் மாடல் வந்து லோட்டஸ் மாடல். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இது சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து six fifty, seven fifty, eight fifty. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ இது ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது இந்த மாடல். இது கோல்ட்லேயுமே அப்படியே இந்த மாடல் வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இது முல்லப்பூ மாடல். இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து oval shape model. Oval shape அப்புறம் ஹார்டின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இதில் இதுவுமே வந்து கோல்டில் வர மாடல் தான்.
இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து சுந்தரி மாடல். இதுலேயுமே வந்து சைஸ் வாரியாக இருக்குது. Six fifty, seven fifty, eight fifty. இதுலேயே லாங் லாங்குனா இன்னும் ரேட்டு கூட வரும். தேர்ட்டி டூ, தேர்ட்டி இன்ச்சு அதனால் நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட் வரும். இப்போ இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கருகமணிலே மாடல். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். இது தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். நல்லா சாஃப்டாக மெலிசாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.